Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு சிம்பிளாக செய்யக்கூடிய ஈஸியான ஸ்வீட் ரெசிபி. வாயில் வச்ச உடனே கரைஞ்சி ஓடிடுங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒன்று செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. குக்கரில் ரெண்டே விசில் தாங்க, சட்டுப்புட்டுன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 300 கிராம் அளவுக்கு கேரட் எடுத்திருக்கேங்க. நல்லா பெரிய சைஸ் கேரட்டாக எடுத்துக்கங்க. அதை நல்லா கழுவி எடுத்து மேல் தோலை சீவிட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எந்த அளவுக்கு நல்லா மெலிசாக பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. இதே நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம் கிரேட்டரில், உங்களுடைய விருப்பம் தான். எது ஈஸியான மெத்தடோ அதை மாதிரி செஞ்சுக்கங்க. இப்போ நான் எல்லாத்தையுமே பொடிசாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கேரட் எல்லாத்தையுமே ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றிக்கலாம். அதுக்கு குக்கரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கேரட் எல்லாத்தையுமே சேர்த்து அந்த நெய்யிலே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கங்க. அதில் இருக்க பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. நெய்யிலே வதக்கிறதுனால அதோட பச்சை வாசனை போய் நல்லா சாஃப்டாகவும் வெந்து வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு இதோட அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. நான் 300 கிராம் கேரட் எடுத்திருந்தேன், 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். கேரட் சாப்பிட்டு பாருங்கள், இனிப்பாக இருந்ததுன்னா கொஞ்சமாக மீடியமாக பார்த்து சேர்த்துக்கங்க. கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரை கூடுதலாக சேர்த்துக்கங்க. இப்போ சர்க்கரையை சேர்த்து நல்லா இந்த கேரட்டோட கலந்து விட்டுக்கங்க. சர்க்கரை நல்லா இலகுன பதத்துக்கு வரும். பாருங்கள், நம்ம வதக்க பார்த்தே தெரியும் நல்லா கேரட் சாஃப்டாக இருக்கும். சர்க்கரையும் நல்லா இலகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்த பிறகு தண்ணீர்லாம் துளி கூட சேர்க்க வேண்டியதில்லை. சர்க்கரை இலகி வந்ததுலேயே கேரட்டை அப்படியே வேக விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. கேரட்டை நல்லா வதக்கிட்டோம் நெய்யில், அதனால் வேகிறதுக்கு அதிக டைம் எடுக்காது. அதனால் ஒரு 2லேருந்து 3 விசில் கூட வச்சுக்கோங்க. நான் 2 விசில் தான் வச்சேன். ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்குனதும் குக்கரை திறந்து பார்த்துக்கலாம். நல்லா சாஃப்டாக கேரட் வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா தண்ணீரும் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த தண்ணீரை வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. இதை அப்படியே நீங்கள் மசிச்சு விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கேரட்டை எடுத்து பாருங்கள். இது மாதிரி கையில் அழுத்தி பார்த்தீங்கன்னாலே தெரியும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். குழைய நெய்யில் வதக்கிட்டு செய்கிறதுனால நல்லா வெந்துடும். இப்போ அதை அப்படியே மேஷரால் மசிச்சு விட்டுக்கங்க. மத்து இல்லை இது மாதிரி மேஷர் வந்ததுன்னா நல்லா மசிச்சு விட்டுக்கங்க. மசிச்சு விட்டிங்கனாலே போதும், நல்லா குழஞ்சிடும். ரொம்பவும் கூழ் மாதிரி ஆகக்கூடாது. இது மாதிரி கொஞ்சம் திரி திரியாக இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ கேரட் நல்லா வெந்து மசிச்சு எடுத்து வச்சுருக்கோம். இது அப்படியே இருக்கட்டும்.
இப்போ இன்னொரு கடாயை சூடு பண்ணிக்கங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் இதோட முந்திரி பாதாம் உங்கள் தேவைக்கேற்ப கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்துக்கங்க. கொஞ்சம் கூடுதலாக சேர்த்திங்கன்னா சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ முந்திரி பாதாம் நல்லா வறுபட்டு ஓரளவுக்கு செவந்ததும் இதோட நம்ம வேக வச்சு மசிச்சு வச்ச கேரட் விழுதை எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. நம்ம நல்லா வதக்கிட்டு வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். அதிக நேரம்லாம் வதக்க வேண்டியதில்லை. இது மாதிரி நல்லா ஒரு முறை கலந்து லைட்டாக அதில் இருக்க ஈரம் வற்றி திக்காகட்டும். ஒரு நிமிஷம் கலந்திங்கனாலே போதும், கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்துடும். இப்போ இதோட 100 கிராம் பன்னீரை துருவி சேர்த்துக்கங்க. நல்லா கொஞ்சம் திக்காய் வந்திருக்கு, அதில் இருக்க ஈரப்பதெல்லாம் வற்றி. இப்போ இதில் துருவி எடுத்த 100 கிராம் பன்னீர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. ஒரு நிமிஷம் கலந்து இறக்குனீங்கனாலே போதும். ரொம்ப ரொம்ப சுவையான ஹெல்த்தியான கேரட் அல்வா ரெடி. நம்ம கேரட்டில் பொரியல் கூட்டு எப்படி செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி அல்வாவாக ஸ்வீட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை பெரியவங்க கூட சாப்பிட்லாங்க. அவ்வளோ நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ஸ்வீட் ரெசிபி. பாருங்கள், நல்லா சுட சுட கம கமன்னு கேரட் அல்வா ரெடியாக எடுத்து பன்னீர்லாம் சேர்த்து நல்லா டிஃப்ரெண்ட்டான சுவையில் இந்த ஈஸியான கேரட் அல்வா ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பால், அதிக நெய், அதிக சர்க்கரைலாம் தேவையில்லை. இந்த பக்குவத்தில் ஒரு முறை செஞ்சு கொடுங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.